இந்த ஒரு தப்பை பண்ணி தான் நிறைய பேர் அவங்களுக்கு கிடைச்ச புண்ணியத்தெல்லாம் வீண் பண்ணிடுறாங்க. Kumbakonam த்தில் maghamagam கோயில்கள் மொத்தம் பதினேழு. அதில் வந்து பன்னெண்டு சிவன் கோயில், அஞ்சு விஷ்ணு கோயில். பொதுவாகவே பக்தர்கள் Kumbakonam வந்தாங்கன்னா இந்த பதினேழு கோயிலும் பார்க்குறதா வழக்கமாக வச்சுருக்காங்க. ஆனால் இந்த பதினேழு கோயிலும் பார்க்குறதுக்கு ஒரு ஆர்டர் இருக்குது. நீங்கள் பதினாறு கோயிலையும் பார்த்து முடிச்சுட்டு பதினேழாவதாக இந்த chakarapani கோயிலுக்கு வரணும். மற்ற பதினாறு கோயிலையும் நீங்கள் வணங்கி நீங்கள் பெற்ற புண்ணியத்தை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து chakarapani கோயிலை வந்து நீங்கள் சமர்ப்பிக்கணும். அப்படி நீங்கள் சமர்ப்பிக்கிற புண்ணியம் எல்லாமே உங்களுக்கு எப்பெல்லாம் தேவைப்படுமோ அப்போ வந்து உங்களை வந்து சேருங்கிறது நம்பிக்கை. இந்த கோயிலோட வரலாறு பார்க்கலாம். ஒரு அசுரனை வதம் பண்ணுறதுக்காக சுதர்சன சக்கரத்தை வந்து பெருமாள் வீசுறாரு. அந்த அசுரனை வதம் பண்ணி முடிச்சுட்டு சக்கரம் வந்து இங்கே வந்து சேருது. அந்த இடத்துலயே பிரம்மதேவன் அந்த சக்கரத்தை பிரதிஷ்டை பண்றாரு. அந்த சக்கரம் சூரியனை விட பிரகாசமா இருக்கிறதுனால சூரியன் வந்து தன்னோட பிரகாசத்தை கூட்டுறாரு. அடுத்து சூரியனோட மொத்த சக்தியை அந்த சக்கரம் எடுத்துக்குது. சூரியன் வந்து பொலிவடைந்து சக்தி இல்லாம இருக்காரு. அதுக்கப்புறம் இழந்த சக்தியை மீட்டெடுக்க இங்கே வந்து chakarapani கிட்ட வந்து சரணடைகிறாரு. அதுக்கப்புறம் அவருக்கு வந்து இழந்த சக்தியெல்லாம் மீண்டு கிடைக்குது. இந்த chakarapani கோயில் நமக்கு உணர்த்துறது ஒன்று தான். என்னதான் நீங்கள் ரொம்ப பக்தியாக இருந்து கோயில் கோயிலாக போயிட்டு புண்ணியத்தை சேர்த்து வச்சிருந்தாலும், நான் நிறைய கோயிலுக்கு போயிருக்கேன், நிறைய புண்ணியத்தை சேர்த்து வச்சிருக்கேன், என்னை யாருமே எதிர்க்க முடியாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு வந்துச்சுன்னா நீங்கள் சேர்த்து வச்சிருக்க மொத்த புண்ணியமும் உங்களுக்கு உபயோகம் இல்லாமல் போயிடும்.